Hello friends, welcome to my channel. Meet you at the blossom episode 2. Episode 2ஓட ஸ்டார்டிங்கில் நான் உனக்கு போட்ட ஊசி சும்மா ஊசி கிடையாது, அந்த ஊசினால் கில்மா மேட்டர்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த லேடி சொன்னதை கேட்ட உடனே ஜெங்கு டென்ஷனில் அப்படியே கத்தி எடுத்து அந்த அம்மா கழுத்துலேயே ஒரு கட் கட் பண்ணிவிட்டு குடுகுடுன்னு அந்த பக்கம் ஓட ஃபாலோ பண்ணிவிட்டு ஜின்னும் போகிறான். மிஸ் ஜெங் நீங்கள் எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்கன்னு சொல்ல, சரி ஆற்றுக்குள்ளேயாவது போய் இறங்கி உட்காந்துக்கலான்னு நினச்சிட்டு ஜெங் போயிட்டே இருக்க, இல்லை நீங்கள் இந்த மாதிரி போகாதீங்க, உங்களுக்கு பாய்சன் வந்ததுக்கு காரணம் நான் தானே, என்னால் தானே இதெல்லாம் நடந்தது, என்னை சேவ் பண்ணனால தானே இதெல்லாம் நடந்தது, நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க, கண்டிப்பாக உங்களை நான் சேவ் பண்ணுவேன்னு சொல்லி அப்படியே ஜெங்கை பிடிச்சி பிடிச்சி ஜின் இழுத்துட்டு இருக்க, ஆடை விட்டு தொலையண்டா நான் போகிறேங்கிற மாதிரி அப்படியே ஜெங் போக பிடிச்சி இழுக்கிற கேப்பில் ஜெங் அப்படியே கீழே விழுக ஜெங்கோட மேலே அப்படியே ஜின் விழுகிறான். லைட்டாக கை வச்சு பார்க்குறான். ஐயோ என்ன மேடம் முன்னாடி ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு பிரஸ்ட் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, அட பாவின பொண்ணே இல்லைடாங்கிற மாதிரி அப்படியே டென்ஷனாக இருக்குது நம்ம ஜெங்குக்கு. அதுக்கப்புறம் அப்படியே ஜின்னை கீழே தள்ளி மேலே ஏறி இவன் உட்காரதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டான் அவன் ஒரு பாய்னு. அட பாவி நீ ஆம்பளையாடா, எனக்கு தெரியவே இல்லையடா அப்படிங்கிற மாதிரி அப்படியே பயந்து போய் ஜின் இருக்க அப்படியே கீழே விழுந்துட்டான் ஜெங்கு. ஜெங்கு அப்படியே சைலண்ட்டாக படுத்தே இருக்க அதை பார்த்துட்டு இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. அச்சோ இதுக்கெல்லாம் நான் தானே காரணம் அப்படிங்கிற மாதிரி ஜென் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டுருக்கான். மிஸ் ஜெங் மிஸ் ஜெங்குன்னு கூப்பிட, ஐய நீ ஜெங் பொண்ணே கிடையாதா, சரி நீ பொய் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, உன்னை இப்படியெல்லாம் என்னால் விட்டுட்டு போக முடியாது, கண்டிப்பாக இந்த பாய்சனை சரி பண்ணுவேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக ஏதோ பண்ண ட்ரை பண்ணுறான். ஜெங்குக்கு புரிஞ்சிருது இவன் நம்மக்கிட்ட அப்படி இருக்கிறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணுறான்னு. அப்புறம் லைட்டாக கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த பாய்சன் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஜெங்குக்கு ஒரு மாதிரி ஆக ஆரம்பிக்க, ஸோ அதுக்கப்புறம் என்ன ரெண்டு பேருக்கு இடையில க்யூட்டாக அங்கே அப்படியே ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு மேட்ரு போகுது. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட்டு ஜின்னுக்கு அது ஒரு மாதிரி இருக்கும் போல், பிடிக்காத மாதிரி தான் பிஹேவ் பண்ணுறான். பட் நம்ம ஜெங் அப்படியே பர்ஃபெக்டாக எல்லா மேட்ரையும் முடிக்க ஒரு வழியாக ஃபஸ்ட் எபிசோடில் இல்லைனாலும் செகண்ட் எபிசோடில் க்யூட்டான ஒரு மேட்ரு நடந்தது. இது ஹிஸ்டாரிக்கல்பா, அதனால் நம்ம தாயில் காட்டுற மாதிரி ஃபுல்லாலாம் காட்ட மாட்டாங்க, சும்மா அப்படி இப்படி தான் காட்டுவாங்க. அதுவும் சைனீஸ் கொலாபரேஷன்னா சும்மாவா, அதெல்லாம் ஃபுல்லாக காட்டினா அவங்களே தூக்கிடுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்களே வெளிப்படையாக காட்டாமல் சும்மா லைட்டாக மேட்ரு நடக்கிற மாதிரி மட்டும்தான் அவங்க சொன்னாங்க. ஸோ அதே இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். அப்புறம் ஏன்க்கா போடல அப்படின்னு சொல்லி எல்லாரும் கமெண்ட்டில் கேட்டால் நான் எங்கே போகிறது? அப்படியே க்யூட்டாக அந்த மேட்ரு நடந்து முடிய அடுத்த நாள் மார்னிங்கு நம்ம ஜின்னோட கூட ரெண்டு பேர் சுற்றிட்டு இருப்பானுங்களே, ஜின் பாபுவும் சையும். அவன் கரெக்டாக ஜின்னோட அப்பா கிட்டே உட்காந்துருக்க, உங்களுக்குலாம் அறிவே இல்லைடா, உங்களை நம்பி என் பையனை அனுப்பிவிட்டா நீங்கள் என்னமோ என் பையனை விட்டுட்டு வந்திருக்கீங்க, நீங்களாம் திருந்தவே மாட்டீங்க, உங்களை சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வரு வருன்னு வறுத்துட்ருக்க, சாரி சார் தெரியாமல் பண்ணிட்டோன்னு சொல்ல, அவன் மட்டும் கிடைக்கல நீங்கள் ரெண்டு பேரும் செத்திங்க பார்த்துக்கங்கன்னு சொல்ல, அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களுக்கு 1000 பொற்காசுகள்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டான்னு சொல்லி பக்கத்தில் நிற்கிற ஒரு ஆள்கிட்ட அவங்க அப்பா புலம்பிகிட்டே இருக்க, சரி ஓகேன்னு சொல்லி எல்லாரும் போயிட்டாங்க. அப்பாவுக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது, ஜின் எங்கே போனான்னு தெரியாமல். அடுத்து நம்ம ஜின்னை தான் காட்டுறாங்க. ஒருவேளை மேட்டர்லாம் முடிஞ்சு சார் அப்படியே லைட்டாக ஒரு இடத்துல தூங்கிட்டு இருக்க கண்ணை திறந்து பார்க்குறான். இது எந்த இடம் அப்படிங்கிற மாதிரி சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே அப்படியே எந்திரிச்சு உட்கார, இது எந்த இடம்னு எனக்கு தெரியலையே, நான் எங்கே இருக்கேன், சுத்தமாக முடியல, ஒரு மாதிரி டயர்டாக இருக்குன்னு அப்படியே மெல்ல மெல்ல எந்திச்சு அவன் உட்கார, டயர்டாக இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் அவன் தான், அவனை சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லி ஜின் அப்படியே ஜெங்கை திட்டிகிட்டே எந்திரிச்சு உட்கார ஒரு லேடி வராங்க. அவங்க வந்து நம்ம ஜெங்கோட ஒரு சர்வெண்ட்டு தான். நீங்கள் எந்திரிச்சிட்டிங்களா, உங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், பசிக்குதா அப்படின்னு சொல்ல, நான் எங்கே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, 2 நாளாக இங்கே தான் இருக்கீங்க, ஃபுல்லாக கான்சியஸ் இல்லாமல் இருந்தீங்க, ஸோ எங்கள் யங் மாஸ்டர் தான் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு சொல்ல, அப்படியா, உங்கள் யங் மாஸ்டர் எங்கே இருப்பார், அவரை பார்க்கணுமேனு சொல்ல, அவர் எங்கே இருப்பாருனால எனக்கு தெரியாது, அவர் இந்த மாதிரி சர்வெண்ட் கிட்டலாம் சொல்லிட்டு போக மாட்டாருன்னு சொல்ல, நான் 2 நாளாக இங்கே இருக்கேனா, என் பேரண்ட்ஸ் என்னை பற்றி தேடுவாங்களே, வேணா ஒன்று பண்ணுறீங்களா, என் பேரண்ட்ஸ்க்கு நான் இங்கே தான் இருக்கேன்னு சொல்லி ஒரு மெசேஜ் கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் என்னை கூட்டிகிட்டு போக ஆள் வருவாங்கன்னு சொல்ல, சரி ஓகே கண்டிப்பாக சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே அந்த பொண்ணு அந்த பக்கம் போயிடுது. சேம் டைம் தியானம் பண்ணுற மாதிரி அப்படியே ஜெங் உட்காந்துருக்க, தியானம் பண்ணாலும் அவன் கான்சன்ட்ரேஷன் எல்லாம் அப்படியே மாறுது. சாருக்கு அப்படியே நேற்று நைட்டு நடந்த அந்த கில்மா மேட்ரு அப்படியே கண்ணு முன்னாடி வர அதை யோசிச்சுக்கிட்டே அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கான். ஃபுல்லாக வேர்த்துருச்சு. அப்படியே உட்காந்துருக்க அவனோட வேலையாள் ஒருத்தன் வரான். அதாவது அவனோட சர்வன்னு வச்சுக்கலாம். இவங்க பேரெல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ போக போக பேரெல்லாம் கரெக்டாக சொல்லிடுறேன். எப்பயுமே நான் உனக்கு ஒரு 2-3 எபிசோடு போனால் தான் கரெக்டான பேர்லாம் சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ அதனால் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக நான் பேர் சொல்லாமல் இருக்கேன். ஸோ அந்த சர்வன் வந்தோடனே, சார் ஜின் எந்திரிச்சிட்டாங்களாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்காங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அவங்க எந்திரிச்சுனே உங்களை பற்றி தான் கேட்டாங்கன்னு சொல்ல, அப்படியா சரி ஓகேன்னு அமைதியாக இருக்க. அதுக்கு என்ன சொன்னாங்க, அதை பற்றி எதுவும் சொல்லலை, அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் வந்துட்டுருக்கு, ஸோ வந்தோடனே அனுப்பி வச்சிடலாம். அப்புறம் அந்த கணக்கு புக்கு உங்களுக்கு கிடச்சதா இல்லையான்னு சொல்லி கேட்க, அந்த புக்கை பற்றி நீ கவலைப்படாத, அதை நான் பார்த்துக்கிறேன், என்னோட வழியில் அந்த புக்கை எப்படி எடுக்கணுமோ நான் எடுத்துக்கிறேன், இதை பற்றி அப்பா கிட்டே எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி ஜெங்கு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனும் போகிறான். அப்படியே கீழே இறங்கி வந்துட்டே இருக்கிறவன் திடீர்னு ஜின்னோட ரூமுக்கு போய் பார்க்க, ஜின் அப்படியே அங்கே உட்காந்துருக்க, ஜின் இவனை பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகிடுது. அவன் இடுப்பில் ஒரு இது மாதிரி போட்டு ஒரு டாலர் மாதிரி போட்டிருக்கான். நைட்டு இவன் ஒருத்தனை காப்பாற்றினால அவன்கிட்டயும் இந்த டாலர் இருந்திருக்கும், இது உன்கிட்டயே இருக்கான்னு சொல்லி கேட்க, அப்போ நீ என் பிரதரை பார்த்தியா அப்படின்னு சொல்லி அந்த ஆள் கேட்க, பிரதரா, ஓ உங்கள் அண்ணனா அது, அவர் உடம்பு சரியில்லாமல் பாதி செத்து போகிற நிலமையில இருந்தாங்க, நான் தான் மருந்து கொடுத்துட்டு வந்தேன்னு சொல்ல, அப்படியா இப்போ எப்படி இருக்காங்க, அதை பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, உனக்கு உன் பிரதரை பற்றி இன்னும் இன்ஃபர்மேஷன் வேணும்னா உங்கள் யங் மாஸ்டர் எங்கே இருக்காங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்ல, சாரி அதை பற்றி நான் எதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவனும் சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்க கரெக்டாக அங்கே நம்ம ஆள் ஜின்பாபுவும் சாய்புவும் வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் யங் மாஸ்டர் யங் மாஸ்டர் நீங்கள் நல்லா இருக்கீங்களா, 2 நாளாச்சு உங்களை பார்த்துன்னு சொல்ல, என்னடா அவன் மூஞ்சிலாம் இப்படியா இருக்குது, அப்பா உங்களை அடிச்சாங்களான்னு சொல்லி கேட்க, ஆமாம் அதெல்லாம் எங்கள் தப்பு தானே, உங்களை தனியாக அங்கே விட்டுட்டு நாங்கள் வந்திருக்கவே கூடாது, அந்த ஆற்று பக்கம் உங்களை தேடி வந்தப்போ அங்கே ட்ரெஸ்ஸு மட்டும்தான் இருந்தது, உங்களை காணோம், உங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சோன்னு நாங்கள் பயந்துட்டோன்னு சொல்ல, நீங்கள் மட்டும் விட்டுட்டு போகாமல் இருந்தால் எனக்கு பிரச்சனையே இல்லாமல் இருந்திருக்கும்னு சொல்ல, உங்களுக்கு அடிபட்டுருச்சா, இல்லை இல்லை பெரிய அடியெலாம் இல்லை, உள்காயந்தான், விடு விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி அப்புறம் அங்கே ஒரு ஆள் இருந்தார்ல, அவரை கூட்டிகிட்டு போயிட்டோன்னு சொல்ல வேகமாக அங்கே இருக்கிற வந்து என் அண்ணனை பற்றி தானே பேசுகிறீங்கன்னு சொல்ல, அது உங்கள் அண்ணனா, அவர் என் பெட்டில் தான் இருக்கார். என்னது பெட்லையா, டே பாவி என்னடா பேசுகிறேன்னு சொல்லி அப்படியே ஜின்பாபு மண்டையில் சைபோ ஒரு அடி அடிக்க, பாவம் ஜின்பா எதுக்கு அவனை அடிச்ச பாரு பாவம் அப்படின்னு சொல்லி ஜின் அப்படியே கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கா. அது உங்கள் அண்ணனா, அவர் டேஞ்சரை தாண்டியாச்சு, இருந்தாலும் கான்சியஸ் இன்னும் வரல, என் கூட தான் இருக்காங்கன்னு சொல்ல, சரி ஓகே ஜின்னை உங்கள் வீட்டில் விட்டுட்டு அப்படி நான் என் அண்ணனை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்ல, என்னது உன் அண்ணனை கூட்டிகிட்டு போறியா, உனக்குலாம் அறிவில்லை, அப்படியே உங்கள் யங் மாஸ்டர் மாதிரி தான் இருக்கீங்க, ஒரு நன்றி கூட இல்லை, நேரில் வந்து நன்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போக சொல்லு, அப்போ தான் அனுப்ப முடியும்னு சொல்லி டென்ஷனாக ஜின் சொல்லிட்டான். கேட்டுட்டு சர்வெண்ட் அப்படியே அந்த பக்கம் போக, அடுத்து ஜின்பாவுக்கிட்டேயும் சைபுக்கிட்டேயும் இங்கே பாரு நம்ம சேரட்டில் போகும்போது என் கூட ரெண்டு அழகான பொண்ணுங்க இருக்கணும் பார்த்துக்கோங்கன்னு சொல்ல, சரி ஓகே எங்கள் மாஸ்டர்னு சொல்லி அதே மாதிரி கிளம்பிட்டாங்க. ஸோ இங்கே நடந்ததெல்லாம் அந்த சர்வெண்ட் போய் அப்படியே நம்ம ஜெங்கிட்ட சொல்ல, அப்படியா சொன்னால் நான் அவன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும்னா சொன்னால், ஆமாம் பர்சனலாக நீங்கள் வந்தால் தான் அவன் என் தம்பி அண்ணனை அனுப்புவானா, இல்லைன்னா என் பிரதரை அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டான்னு சொல்ல, சரி விடு இதை நான் பார்த்துக்கிறேன், இதுக்கப்புறம் அந்த புக்கு நம்ம கைக்கு வரணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் தீவிரமாக முயற்சி பண்ணணும், இதை பற்றி அப்பா கிட்டே எதுவும் சொல்லாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கான். அந்த சர்வெண்ட் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் கையில் ஒரு பெண்டன் மாதிரி இருக்குது. அதை பார்க்கும்போது ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. இவன் சின்ன பையனாக இருக்கும்போது இந்த பெண்டன் தான் எப்பயுமே வச்சுருப்பான் போல். இதை அவன் அப்பா எடுத்துகிட்டு இந்த பெண்டன் உனக்கு ரொம்ப முக்கியமானு சொல்லி அதை தூக்கி மலையில் போட்டார். ஏன்பா தூக்கி போட்டீங்க? அம்மா ஞாபகமாக அது மட்டும்தான் நான் வச்சுருக்கேன்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கான் ஜெங்கு. என்னது அம்மா ஞாபகமாக அது மட்டும் தான் வச்சுருக்கியா? உனக்கு ஒரு பொருள் வேணும்னா அது எவ்வளோ தூரம் போனாலும் அந்த பொருளை போய் நீ திரும்ப எடுத்துகிட்டு வரணும், போ, உனக்கு அது ரொம்ப முக்கியம்னா நீயே போய் அதை எடுத்துகிட்டு வான்னு சொல்ல, என்ன பண்ணுறீங்க தூக்கி எறிஞ்சிட்டு எடுத்துகிட்டு வர சொல்கிறீங்க, அது இந்த மலைக்கு இடையிலன்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு ஜெங்கு இருக்க, என்னை பொறுத்த வரைக்கும் உன் அம்மா ஞாபகமாக என்கிட்ட நீயும் உன் அம்மாவோட நினைவுகள் மட்டும்தான் இருக்குது, அது மட்டுமே எனக்கு போதும், உனக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த பெண்டன்ட்டை எவ்வளோ தூரம் முடியுமோ நீ எடுத்துகிட்டு வான்னு சொல்ல, பக்கத்தில் நிற்கிற ஒரு சர்வெண்ட்டுக்கு அப்படியே ஜெங்கை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்குது. யங் மாஸ்டர் பாவம், அந்த இடம் ரொம்ப ஆபத்தானது, அங்கே தனியாக அனுப்பக்கூடாதுன்னு சொல்ல அப்படியே அவன் கழுத்தை பிடிச்சிட்டாரு. பிடிச்சிட்டு நீங்கள் பாரு உன் வேலையை மட்டும் பாரு, அவனுக்கு தேவைன்னா அவன் அதை எடுத்துகிட்டு வருவான்னு சொல்லுவார். ஆக்சுவலி நான் நினச்சேன் ஃபர்ஸ்ட் இவங்க அப்பாவை ஒரு காமெடி பீஸுன்னு, அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது இந்த எபிசோடில் அவங்க அப்பா சரியான டெரர் பீஸாக இருப்பார் போல். நான் தான் அவரை வச்சு காமெடி வேறு பண்ணிட்டேன், ஆனால் அவர் உண்மையாகவே ரொம்ப டெரர் பீஸ் தான். ஸோ அப்படியே அந்த ஃப்ளாஷ்பேக்லேருந்து ரியல் லைஃப்க்கு வர அப்படியே ஜெங் இதை யோசிச்சுட்டே நிற்கிறான். சேம் டைம் ஒரு வழியாக எப்படியோ அங்கேருந்து நம்ம ஜின்னை கூட்டிகிட்டு போக அந்த சேரட்டில் ரெண்டு பொண்ணுங்க, அந்த பொண்ணுங்க சும்மா இல்லாமல் கை அமுக்கிறது கால் அமுக்கிறது ஃப்ரூட்ஸ் ஊட்டுறதுன்னு ஜின்னுக்கிட்ட கொஞ்சம் விளையாண்டுட்டு தான் வராங்க. அப்படியே ஒயின் குடிச்சிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நானும் உனக்கு பழம் ஊட்டி விட்றேன்னு சொல்லி அங்கேருந்து ஒரு ஃப்ரூட்டை எடுத்து பக்கத்தில் இருக்க ஒரு பொண்ணுக்கு ஊட்டி விடலான்னு ஜின் போக அந்த பொண்ணை பார்க்கும்போது ஜெங்கு மாதிரி இருக்குது. ஐயோ ஜெங்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பயப்பட தொண்டைக்குள்ளே போய் ஒரு பழம் மாட்டிக்க கற்று கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கான். அதுக்குள்ளே இங்கே வண்டி ஓட்டிகிட்டு இருந்த ரெண்டு பேரும் நிறுத்திட்டு என்னாச்சு யங் மாஸ்டர் என்னாச்சுன்னு சொல்லி ரெண்டு பொண்ணுங்களை அனுப்ப, நான் வேணால் வேறு நல்ல பொண்ணுங்களை உங்களுக்கு பார்த்து தட்டான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு ஒரு டவுட்டு, நம்மளுக்கு ஒருத்தரை பிடிக்கல, ஆனால் நான் பார்க்குறவங்க எல்லாமே அவங்கள மாதிரியே இருக்காங்க, அதுக்கான அர்த்தம் என்ன? அதுக்கான அர்த்தம் உங்களுக்கு அவங்கள பிடிச்சிருக்கு, அப்படிலாம் இல்லையே அப்படின்னு சொல்ல, இன்னும் நீங்கள் அந்த மிஸ் ஜெங்கை மறக்க முடியாமல் தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறோம், அந்த ஜெங் எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிடலான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பேசாமல் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக வீட்டுக்கும் வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே அம்மாவும் அப்பாவும் ஓடி வந்து ஜின்னை ஹக் பண்ணிக்க, அம்மா அடிபட்டிருக்கான்னு அப்படியே ஜின்னை செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல, ரெண்டு நாளாக உன்னை காணாமல் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, நீ நல்லா இருக்கீல்லன்னு சொல்ல, அப்புறம் அந்த பொண்ணு எங்கன்னு அப்பா கேட்குறாரு. மிஸ் எங்கே பற்றி கேட்குறீங்களா, அவங்க வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போயாச்சா, என்னடா உளற, கட்டினா அந்த பொண்ணு தான் கட்டுவேன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ இப்படி சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, அப்பா உங்களுக்கு என்னை பற்றி தெரியாதா, நான் பார்க்குற எல்லா பொண்ணுங்களும் அப்படி தான் சொல்லுவேன், அந்த மாதிரி தான் இவங்களும்னு சொல்லிட்டு இருக்க, அங்கேருந்து ஒரு குரல் வருது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கட்டினா அந்த பொண்ணை தான் கட்டுவேன், இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேணான்னு யாரோ சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, ஐயோ இவன் எப்போ வந்தான்னு சொல்லி ஓடி போய் அம்மாவுக்கு பின்னாடி அப்படியே ஜின் ஒளிஞ்சுக்கிறான். என் அப்பா சொல்கிறாரு, உனக்காக தான் பேசி இளவரசரை வர சொன்னேன், இன்னும் உனக்காக தான் இங்கே வந்திருக்கான்னு சொல்ல, இவன் எதுக்கு வர சொன்னீங்கன்னு டென்ஷனாக இருக்குது ஜின்னுக்கு. அதாவது கண்டிப்பாக இவர் உனக்கு டிசிப்ளின்னா என்னன்னு சொல்லி கொடுக்கணும், அதுக்காகவே கூப்பிட்டேன்னு தெரியுமா, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, உங்களுக்கு நான் பையனா இல்லை அவனா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஏன் நீ தாண்டா, ஏன்டா லூசு மாதிரி பேசுகிற, இந்த மாதிரி ஒரு பிரின்ஸு அதாவது இளவரசர்லாம் நமக்கு பையனாக இருக்க முடியுமா, அவர் இப்படிலாம் சொல்லாத, நீங்கள் பேசாமல் இருங்க அங்கிள், அவனை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தானே வளர்ந்தோம், இவன் அப்பப்போ இப்படி தான் பண்ணுவான், இவனை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஜின்னோட கையை பிடிச்சி வா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி அப்படியே இழுக்க, என்னை விடு அப்படிங்கிற மாதிரி தள்ளி தள்ளியே போயிட்டு இருக்கான் ஜின்னு. இன்னும் விடுற மாதிரி தெரியல, நான் பார்த்துக்கிறேன் அங்கிள், நீங்கள் இவனை பற்றி கவலைப்படாதீங்கன்னு சொல்ல, இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. நீ வந்துட்டு இல்லை ஜின்னை நீ பத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அப்பா அந்த பக்கம் போக ரூம் கூட தர தரேன்னு பிடிச்சி இன் இழுத்துட்டு வரான். அப்படி ஜின்னை பிடிச்சி கீழே தள்ள, ஏன்டா இப்படி தள்ளுறேன்னு சொல்ல, சரி சொல்லு என்ன நடந்தது, அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு என்கிட்ட சொல்லு, மிஸ் ஜெங்கு யார், அந்த பொண்ணை பற்றி சொல்லு அப்படின்னு சொல்லி இன் கேட்டுகிட்டே இருக்க, அவன் எதுவுமே சொல்லான். எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க அந்த பொண்ணுக்கு நிறைய ஆஃபர் போல், அது பிரின்ஸ் ஆன் கூட அந்த பொண்ணு மேலே ஆசைப்பட்டாங்களாம். இங்கே பாரு, அந்த பொண்ணு கொஞ்சம் டேஞ்சராக இருப்பா, அவனால் நீ எதுலையாவது மாட்டிக்காத, அவளை பற்றி என்கிட்ட சொல்லுன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ நினைக்கிற மாதிரி இங்கே எதுவும் நடக்கலை, நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லி அமைதியாக இருக்க. சரி என்னாச்சு, என்ன நடந்ததுன்னு சொல்லு, சொன்னால் தானே எனக்கு புரியும், அந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னில, மற்றதெல்லாம் சொல்லுன்னு சொல்லி கேட்க அவன் எதுவுமே பேசல. ஒன்றும் இல்லை, அவள் சும்மா ஒரு ஆர்டினரி ஃபேமிலியை சேர்ந்த ஒரு பொண்ணு தான், மற்றபடி அவகிட்ட எதுவும் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லைன்னு சொல்ல, சரி அவளோட ஃபுல் பேர் என்ன, முழு பேர் சொல்லுன்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது, வேறு என்னதான் தெரியும், எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாதா, எதுவுமே தெரியாமல் அவளை கல்யாணம் பண்ணிக்கிற கல்யாணம் பண்ணிக்கிற பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சுற்றிட்டே இருந்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அது எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறேன்ல, திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்க, அந்த மாதிரி ஆர்டினரி பொண்ணுங்களாம் எப்படி தனியாக நைட் டைம் அந்த மாதிரி வருவாங்க, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குன்னு சொல்லி இன்னுக்கு லைட்டாக டவுட் வருது. நீ இப்படியே கேட்டுகிட்டே இருக்காத, எனக்கு யாரை பற்றி செக் பண்ண டைம் இல்லை, நான் யாரையும் செக் பண்ணவும் இல்லை அப்படின்னு சொல்லி ஜின் அப்படியே எஞ்சி நிற்கிறான். அதுக்குள்ளே யாரோ ஒருத்தவங்க வந்தாங்கன்னு சொல்லி கூப்பிட, இன் நீங்கள் வெயிட் பண்ணு, இப்போ நான் வந்துடுவேன்னு சொல்லிட்டு ஜின் அங்கேயே இருக்க சொல்லிட்டு இன் அப்படியே அந்த பக்கம் போகிறான். இவங்க போனதுக்கப்புறம் என்னடா அது இப்படி வேறு ஹிம்சை பண்ணிக்கிட்டே இருக்கான், இவன்ட்டு எப்படியாவது தப்பிக்கணும்னு சொல்லி குடுகுடுன்னு வெளியே ஓடி வந்துட்டான். வெளியே ஓடி வந்து அப்படியே ஒரு வழியாக எஸ்கேப் ஆகிட்டான். சேம் டைம் அடுத்து இங்கே ஜின்பாவு அந்த ஆக்சிடென்ட் ஆச்சுல ஒருத்தனுக்கு அவனை கூட்டிகிட்டு வந்து அவன்கிட்ட பேசுகிறான். உனக்கு பசிக்குதா, நீ பேசுவியா மாட்டியா, உனக்கு காது கேட்காதா, வாய் பேச முடியாதான்னு லைனாக கொஸ்டின் கேட்டே இருக்கான். அதுக்கு அவன் எந்த பதிலுமே சொல்லாமல் அமைதியாக உட்காந்துருக்கான். இப்படியே முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருக்க இவன் நான் பதிலே சொல்ல மாட்டேங்கிறான்னு யோசிச்சுட்டே இருக்கான். கரெக்டாக அந்த இடத்துக்கு ஜின் வந்துட்டான். டே நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே போங்கடான்னு சொல்லி கதவெல்லாம் சாத்திட்டு அப்புறம் கரெக்டாக அவனுக்கு ஆப்போசிட்டில் போய் உட்காந்து பேசுகிறான். இங்கே பாரு, நான் ஆல்ரெடி உன் பிரதரை பார்த்துட்டு வந்துட்டேன், ஷூ தானே உன் பிரதரு, நான் பேசிட்டு வந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் உன்னோட மாஸ்டர் யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, பொண்ணு இல்லை அவன் ஒரு பையன் நான் கண்டுபிடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் நீ அவனை பற்றி டீட்டெயில் எனக்கு சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு எதுவுமே பேசாமல் அமைதியாகவே அவன் இருக்கான். இப்படியே இருந்தேன்னா அவ்வளோதான்னு சொல்ல நான் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற மாதிரி அமைதியாக இருக்கா. போங்கடா நீங்கள் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி கோவத்தில் அப்படியே ஜின் வெளியே வரான். வெளியே வந்து அவன் என்ன கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறான் தெரியுமா, டென்ஷன் பண்ணுறான் என்னன்னு சொல்லிட்டு இருக்க அதுக்குள்ளே அங்கே கரெக்டாக இவனை தேடிட்டு இன் வரான். ஐயோ இன் வந்துட்டான், டேய் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே நில்லுங்கடா நான் வரேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போயிட்டான். ஜின் இவனை தேடி கண்டுபிடிச்சி ஒரு வழியாக பிடிச்சி இழுத்து கீழே தள்ளிட்டான். ஏண்டா எல்லாரும் முன்னாடி என்னை இப்படி பண்ணுறியே, எல்லாரும் என்னை ரொம்ப வீக்கான பர்சன் தான் நினைப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி இன் கிட்ட ஜின் சண்டை போட, ஆமாம் இல்லைன்னா மட்டும் நீ ரொம்ப நல்லவன் பாருன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. அவனை அடிக்கிறதுக்காக இவன் ட்ரை பண்ண என்னை முடிஞ்ச ஆடிடாங்கிற மாதிரி இன் அப்படியே கையை கையை எடுத்துகிட்டே இருக்க ஜின் அவனை அடிக்கிறதுக்காக பக்கத்தில் போக அவன் கையை பிடிச்சி திருப்பி அப்படியே ஹக் பண்ணுற மாதிரி பின்னாடி வச்சு அவனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க காலையிலேயே யாரோ ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்குன்னு ஒரு குரல் கேட்குது. திரும்பி பார்த்தா கரெக்டாக அந்த இடத்துக்கு ஜெங் வர ஜெங்கை பார்த்துட்டு ஜெங் பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது ஜின்னுக்கு. டக்குன்னு தள்ளி போய் நின்னுக்கிறான். அப்புறம் இன் அவன் பக்கத்தில் யார் நீ, இங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க என்னோட ஆளை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்ல, இந்த மேன்ஷனில் உன்னோட ஆளா, யார் உன் ஆள் அப்படின்னு சொல்லி கேட்க அது வந்து அது வந்துன்னு சொல்லி ஜின் ஏதோ பேசுறதுக்காக டக்குன்னு வரான். அதுக்குள்ளே அங்கே ஏதோ சத்தம் கேட்க இங்கே வந்து பார்த்தா இங்கே சண்டை நடக்குது. அதாவது ஷூ இருக்கான்ல, ஷூ வந்து அங்கே இருக்கிற ஜின்பா கிட்ட அப்படியே கத்தியில் சண்டை போடுற மாதிரி நிற்கிறான். என்னோட அண்ணனை கூட்டிகிட்டு போக வந்திருக்கே ஒழுங்காக விடுறான்னு சொல்ல அப்புறம் எல்லாரும் இங்கே வந்துடுறாங்க. வேக வேகமாக வரும்போது டக்குன்னு ஜின் கீழே விழுக ஜின்னை பிடிக்கலான்னு சொல்லி அப்படியே ஜெங் போகிறான். அதுக்குள்ளே அங்கே இருக்க இன்னு அப்படியே ஜின்னை தூக்கி விட அதை பார்க்கும்போது அப்படியே ஜெங்குக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் என்னாச்சுன்னு சொல்ல இவங்க ஆளுக்கு தான் கூட்டிகிட்டு போகலான்னு வந்தாங்க. ஆமாம் மாஸ்டர் ஜின் நீங்கள் சொன்னீங்களா என்னோட ஆளை கூட்டிகிட்டு போக நான் தான் வரணும்னு, பர்சனலாக நான் வந்து அனுப்புகிறேன்னு சொன்னீங்களா, ஸோ அதுக்கு தான் வந்தேன்னு சொல்ல உடனே அங்கேருந்து இன் சொல்கிறான், அப்படிலாம் நீங்கள் கேட்ட உடனே அனுப்பி வைக்க முடியாது. அங்கே பார்த்தீங்களா அவருக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிட்டு வருது, இன்னும் ஃபுல்லாக ரெக்கவர் ஆகவே இல்லை. இப்போவே அனுப்பி வச்சு ஏதாவது பிரச்சனைனா எங்களை பற்றி நீங்கள் ப்ளேம் பண்ணக்கூடாதுல்ல, அதனால முடியாது, இப்போ நாங்கள் அனுப்ப மாட்டோம், கொஞ்ச நாள் இருக்கட்டும் இங்கே, அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்ல சரி ஓகே அப்போ நீங்கள் விருப்பப்பட்டால் நானும் 2 நாள் இங்கேயே தாங்கி அதுக்கப்புறம் என் ஆளை நான் கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல அதை கேட்டோன்னே ஜின்னுக்கு செம்ம ஹாப்பி ஆயிடுது. கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் இங்கேயே தாங்கினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, ஏண்டா வர வர நீ ஓவராக தானே பண்ணுற, அந்த ஜெங் ஒரு பையன் என்கிட்ட சொல்லவே இல்லை, அது பையன் என்ன, நான் பொண்ணுன்னு உன்கிட்ட சொன்னேனா, பொண்ணுன்னு நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு ஜின் சொல்கிறான். ஓவராக தான் பேசிகிட்டு இருக்க, உன்னை நக்கடா கேட்டில் கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டே இருக்க. சரி சரி தள்ளு தள்ளு, நான் போய் ரூமெல்லாம் ரெடி பண்ணணும்னு சொல்லி ரூமை ரெடி பண்ண போய் அங்கே போய் இருக்கிற ரூமை இது வைங்க அது வைங்கன்னு மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே இருக்கான். ஸோ எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நடந்துகிட்டே இருக்க ஜின்பாபு ஜின்கிட்ட போய் உண்மையாக நீங்கள் ஒரு பையனை தான் லவ் பண்ணீங்களான்னு சொல்லி கேட்க, சீச்சி அவன் ஒரு பையன் தெரிஞ்சிச்சுல அதுக்கப்புறம் அவனை விட்டுட்டேன், ஆனால் அதுக்கப்புறம் எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுவா அது எதுக்குன்னா அவனை பழிவாங்க, நான் எப்படி அவனை பொண்ணுன்னு நினச்சி லவ் பண்ணி கடைசியில் ஏமாந்து போகணும், அதே மாதிரி அவனும் என்கிட்ட ஏமாந்து போகணும், நல்லா லவ் பண்ணி கடைசியாக என்கிட்ட வரும்போது நான் அவனை லவ் பண்ணலன்னு சொல்லி அவனை ஏமாற்ற போகிறேன், அப்போ தான் அவனுக்கு தெரியும், அதனால தான் இதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி ரூம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கா. அதுக்குள்ளே ஏதோ ஒரு சத்தம் வருது. வேகமாக அங்கே இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு புரியாமே அப்படியே நின்றுட்டே இருப்பான் ஜிங்கு. அதுக்குள்ளே ஒரு சவுண்டு கேட்க வேக வேகமாக அந்த பக்கம் போயிட்டான். சேம் டைம் அடுத்து இங்கே ஜின்னோட அப்பாவும் இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஜெங் ஒரு பையன் அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் அப்பாவுக்கு இன்னும் டென்ஷனாக இருக்குது. இந்த பையன் ஒரு லூசு மாதிரி இருக்கான், ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் வித்தியாசம் தெரியாமல் அந்த பையனை லவ் பண்ணிகிட்டே சுற்றிட்டு இருந்திருக்கான் அப்படின்னு அப்பா கேட்க, அவங்க வந்து கேர்ள் மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்கனால அவன் கேர்ளுன்னு நினச்சி லவ் பண்ணிட்டான் போலன்னு இன்னும் சொல்லிட்டு இருக்கான். சரி இப்போ அவனை சும்மாவே விடக்கூடாது, அந்த ஜெங்கை கண்டிப்பாக கொலை பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு டக்குன்னு அப்பா அந்த பக்கம் போகிறாரு. வேணாம் வேணாம் ஒரு நிமிஷம் நில்லுங்க, நீங்கள் பண்ணுறது தப்பு, வேணாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்கா. அதுக்குள்ளே இன்னுக்கு ஒரு லெட்டர் வருது. அது வேற ஒரு அரசரோட பேர் பிரின்ஸ் ரிட் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அங்கேருந்து ஒரு லெட்டர் வருது, சீக்ரெட்டான லெட்டர்னு சொல்ல வேகமாக வாங்கி இன்னும் அதை படித்து பார்த்துட்டு அவன் ஃபேஸே கொஞ்சம் டோட்டலாக மாறுது. அது என்னென்னு பார்க்கறக்காக ஜின்னோட அப்பா பக்கத்தில் வர டக்குன்னு அதை மறைச்சி உள்ளே வச்சிடறான். அது ஒன்றும் இல்லை, என் தாத்தா தான் அனுப்பியிருக்காரு, என்னை வர சொன்னாருன்னு சொல்ல, தாத்தாவா அவர் உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு சொல்ல, இல்லை என்னென்னு தெரில, சீக்ரெட்டாக என்கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்காரு, நான் போகணும் அப்படின்னு இன்னும் சொல்கிறான். சரி சரி நீ போ, உன் அப்பா எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் தான் நானும் உன் அப்பாவும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம், அதுக்கப்புறம் சின்ன வயசுலேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே ஒன்றாவே வளர ஆரம்பிச்சிங்க, உன்னை மாதிரி அவன் ஆகணும்னு ட்ரை பண்ணால் அவன் இப்படி லூசு மாதிரி ஒன்று ஒன்றும் பண்ணிகிட்டு இருக்கான், நீ முடிஞ்ச அளவுக்கு அவனை மாற்ற ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லி என்கிட்ட அப்பா சொல்லிட்டு இருக்க. அவன் ரொம்ப கைண்டாக இருக்கிறவன், ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனை வந்து ஈஸியாக மாற்றிடலாம், அது வரைக்கும் நீங்கள் ஜெங்கை எதுவும் பண்ணாதீங்க, ஏன்னா ஜெங்கை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல, நீ சொன்னதுக்கப்புறம் நான் ஏதாவது பண்ணுவேனா, ஒன்றும் பண்ண மாட்டேன், நீ போய் தாத்தாவை பாருன்னு சொல்லி இன்னும் அப்படியே அனுப்பி வச்சிட்டாரு. அதுக்கப்புறம் கரெக்டாக அங்கே ஜின்னோட அம்மா வந்துட்டு, எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது இவனை பார்க்கும்போது, இவன்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது மறைக்கிறான்னு தோணுது, அந்த லெட்டரை வந்து அவன் டக்குன்னு ஒழிச்சிட்டான், அவன் ஃபேஸே மாறி இருக்குன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அவனை பற்றி தப்பாக பேசிகிட்டே இருக்காத அப்படின்னு சொல்ல, சரி இன்னும் நம்ம பையன் அந்த பையனை லவ் பண்ணிட்டு தான் இருக்கானான்னு சொல்ல, அவன் பையனாக இருக்கும்போது இவன் எப்படி லவ் பண்ணுவான், அதெல்லாம் பண்ண மாட்டான், நீ அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத போ அப்படின்னு சொல்லி அம்மாவை அப்பா அனுப்பிட்டாங்க. சேம் டைம் எங்கள் இன்னு தான் இன்னொடனே அங்கே இருக்க ஜின்பாவுக்கிட்டையும் சாய்புக்கிட்டையும் சொல்கிறான், நீங்கள் அந்த ஜெங்கை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க, இவன் ரொம்ப டீப்பாக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா நம்பிட்டே இருப்பான் எல்லாத்தையும், அதனால் கொஞ்சம் வாட்ச் பண்ணி எனக்கு சொல்லுங்கள், உங்களுக்கு நான் 2-3 வேலையாளுகளை வந்து இங்கே விட்டுட்டு போகிறேன், ஸோ ஏதாவது பிரச்சனைனா அவங்கள பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு ஜின் வரான். எனக்கு தெரியாமல் சீக்கிரட்டாக என்னடா பேசுகிறீங்கன்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை உன்னை பற்றி தான் சொல்கிறேன், நீ ஃபுல்லாக அந்த பொண்ணுன்னு நினச்சி அந்த ஜெங்கு மேலே எல்லா நம்பிக்கையும் வச்சுட்டு இருக்காத, அப்பப்போ கொஞ்சம் மாறு, இன்னும் ஒரு மாதம் டைம், அதுக்குள்ளே நீ ஃபுல்லாக இப்போ இருக்கிற மாதிரி இல்லாமல் டோட்டலாக மாறணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்க சரி ஓகே நான் ட்ரை பண்ணுறேன் நீ தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டே இருக்கான். அடுத்த சேம் டைம் இங்கே நம்ம ஜெங் வந்து ரொம்ப பிஸியாக அந்த சோல்ஜர் கிட்டே பேசிகிட்டு இருக்கான். சார் நான் பார்த்தேன் ஒரு லெட்ரு வந்தது, அந்த லெட்டரில் என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்குள்ளே படிச்சுட்டு அப்படியே மறைச்சிட்டான் அந்த இன்னு. அது வந்து பிரின்ஸ் ரிட் கிட்டேருந்து வந்ததுன்னு சொல்ல, பிரின்ஸ் ரிட்டா அந்த அரசவையில் இருக்கவங்க கண்டிப்பாக நேர்மையானவங்களாக இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கும் பிரின்ஸ் சானுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கும், ஸோ கண்டிப்பாக இதில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்க, அந்த புக்கை பற்றி ஏதாவது நியூஸ் கிடச்சிதா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இல்லை அதை பற்றி எதுவும் தெரியல, கொஞ்சம் சீக்ரெட்டானது, சீக்கிரமாக அதை பற்றி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெங் சொல்லிகிட்டு இருக்கான். சேம் டைம் சாரி ஒரு சீனை மிஸ் பண்ணிட்டேன். அப்பாவும் அம்மாவும் பேசிகிட்டு இருந்தாங்களா, அதாவது ஜின்னோட அப்பா அம்மா. அப்போ அந்த அக்கௌண்ட் புக்கை பற்றி ஏதோ பேசுவாங்க. இந்த புக்கு வந்து சேஃப்டியாக தானே இருக்குது, ஆ சேஃப்டியாக தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இந்த அக்கௌண்ட் புக்குக்காகத்தான் சுற்றி இருக்க எல்லா நாடுகளுமே போராடுறாங்க. அது வந்து ஜின்னோட அப்பா கையில் இருக்குது. ஸோ அதை சுற்றி தான் இந்த கதை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்களும் அதை பற்றி தான் பேசுகிறாங்க, அதை எடுக்கிறத பற்றி தான் ஜெங்கும் ட்ரை பண்ணுறான். மேபி இந்த இன்னு மேலே ஏதோ ஒரு தப்பு இருக்குது அப்படின்னு அம்மா சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும். அவனும் அந்த அக்கௌண்ட் புக்குக்காக தான் இங்கே வந்திருப்பான் போல். அந்த அக்கௌண்ட் புக்கில் அப்படி என்ன இருக்குது அப்படிங்கிறது, யாரோட அக்கௌண்ட் இருக்குது அப்படிங்கிறது தெரியல. அது என்ன அக்கௌண்ட்டுங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ இப்போதைக்கு நம்ம லைட்டாக மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ அந்த அக்கௌண்ட் புக்கை பற்றி பேசிகிட்டு இருக்கிற டைமில் கரெக்டாக அங்கே ஜின் வரான். ஜின் வந்தோடனே நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி ஜெங் அந்த பக்கத்தில் இருக்கவனுக்கு கண்ணை காட்ட சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி வேகமாக அவன் போக, அடுத்து ஜின் அப்படியே பக்கத்தில் வரான். இங்கெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே பக்கத்தில் வர எதுவுமே பேசாமல் அமைதியாக ஜெங் நின்றுருக்கான். வரும்போது miss Zheng sorry sorry mister Zheng அப்படின்னு சொல்லிட்டு தான் வருவான். சொல்ல என்ன வேணும்னு சொல்ல, அது நம்ம ரெண்டு பேருக்குள்ளே நடந்தது எல்லாத்தையும் நீ வெளியே சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி ஜெங் கேட்க, இதை போய் நான் வெளியவா சொல்ல முடியும், அதெல்லாம் சொல்ல முடியாது, நீ அன்கான்சியஸில் பண்ணியிருந்தாலும் எனக்கு என்னமோ டீப்பாக நான் உன்னை லவ் பண்ணது உண்மைதான்னு தோணுது, நீ பையனாக இருந்தாலும் பரவாயில்ல, என்னோட லவ் உண்மைதான், நம்ம ரெண்டு பேருக்குள்ளே அது எப்பயுமே இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு டச் பண்ணுறான். டக்குன்னு தொட்டு பேசாதங்கிற மாதிரி ஜெங் டக்குன்னு கையை எடுக்க அப்படியே ஜின்னு போய் கீழே விழுந்துறான். மறுபடியும் எழுந்திரிச்சு, ஏண்டா உனக்காக என்னோடய லைஃப்பை கூட நான் விட்டு உன்னை எவ்வளோ இதாக சேவ் பண்ணால் நீ என் மேலே கோவப்பட்டுட்டே இருக்க, உனக்காக நான் என்னெல்லாம் விட்டு கொடுத்துருக்கேன், நீ என்கிட்ட இப்படி இருக்க, அன்றைக்கி நீ அன்கான்சியஸில் இருந்தாலும் நான் உனக்கு ட்ரை பண்ணி தானே ஹெல்ப் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்கிறான். இங்கே பாரு தொடர வேலை வச்சுக்காதங்கிற மாதிரி ஜெங் பாட்டுக்கு தள்ளி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு அவன் ரூம்குள்ளே போகிறான். போய் எப்பயும் போல் யோகா பண்ணுற மாதிரி அப்படியே தியானம் பண்ண சார் உட்கார அப்படியே டீப்பாக அவனுக்குள்ளே ஒரு ஃப்ளாஷ்பேக் வருது. சின்ன பையனாக இருக்கும்போது இவனுக்கு ஆப்போசிட்டில் ஒருத்தர் இருக்கார். ஆக்சுவலி இவங்க அப்பாவா சித்தப்பாவான்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி அவர் யார் அப்படிங்கிற ரிலேஷன்ஷிப் எனக்கு தெரியல. அவங்க அப்பா மாதிரி தெரியல, ஃபேஸ் கட்டு ஒரு மாதிரி பிளர்ரான ஃபேஸ்லேயே காட்டினால எனக்கு சரியாக தெரியல. ஸோ அந்த பேசிகிட்டு இருக்கான். இவன் கீழே படுத்திருக்கும் போது அந்த பர்சன் மேலே நின்றுட்டு கையில் ஒரு பெரிய சவுக்கு மாதிரி ஒன்று இருக்குது, அதை வச்சுட்டு பேசிகிட்டு இருக்காரு. நீ உன் அம்மாவை எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியாது, எனக்கு இந்த உலகத்துலேயே உங்கள் அம்மா தான் ரொம்ப முக்கியம். 6 வயசுலேருந்து உங்கள் அம்மா நான் லவ் பண்ண ஆரம்பித்தேன், உங்கள் அம்மாவும் என்னை அவ்வளோ டீப்பாக லவ் பண்ணா அப்படின்னு சொல்ல, அவ்வளோ டீப்பாக லவ் பண்ணால் அவங்க எதுக்கு வேற ஒருத்தரோட ஒய்ஃப் ஆயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே கீழே படுத்துகிட்டே இருக்கிறான் நம்ம ஜெங்கு. ஜெங் அப்படியே அந்த சாட்டையெல்லாம் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் அப்படியே காட்டுறாங்க. ஸோ அப்படியே அந்த ஃப்ளாஷ்பேக் அப்புறமா இவன் சொன்னான்ல, அதாவது ஜின் இவன்கிட்ட நான் உன்னை ரொம்ப டீப்பாக லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். அது அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வருது. அதுக்கப்புறம் ஜின்னும் இன்னும் ஹக் பண்ணிட்டு நிற்கிற அந்த பொசிஷன் இவனுக்கு அப்படியே ஞாபகம் வருது. ஸோ இது எல்லாத்தையும் திங்க் பண்ணிட்டே அப்படியே ஜெங் யோசிச்சுட்டே இருக்க அடுத்த சேம் டைம் இங்கே நம்ம ஜின்னுக்கு அம்மா சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. உனக்கு அப்பா சொன்னார், அப்பா மட்டும் இல்லை இன்னும் கூட சொன்னான், அந்த ஜெங்கு வந்து அவ்வளோ சரியில்லை அப்படின்னு. ஸோ நீ பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்ல, அவ்வளோ சரியில்லைன்னா நான் எதுக்கு அவங்கள நம்ம வீட்டில் ஸ்டே பண்ண அனுமதிப்பேன்? இல்லைம்மா நீங்கள் அவன் பேசுகிறத நம்பாதீங்க, அந்த இன்னும் பொறுத்த வரைக்கும் எப்போ பார்த்தாலும் என்னை புள்ளி பண்ணிகிட்டே இருப்பா சின்ன வயசுலேருந்து, நீங்களும் அவன் பேச்சு நம்பாதீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி ஜின் பேசிகிட்டே இருக்க, சரி அப்பா கிட்டே சொல்லி உனக்கு பொண்ணு பார்க்க சொல்லுவா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா இப்போதைக்கு எதுவும் வேணாம், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, 2 நாள் கோமாவில் வேறு இருந்தேன்னா ஸோ சுத்தமாக தூக்கமே இல்லை, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்ல, சரி ஓகே நீ போய் படுத்துக்கோன்னு அம்மா படுக்க வச்சுட்டு அந்த பக்கம் போகிறாங்க. அம்மா போனதுக்கப்புறம் எந்திரிச்சு உட்காந்து யோசிச்சுக்கிட்டே அப்படியே ஜின் இருக்க, சேம் டைம் அங்கே பிரின்சஸ் ஆன் அவனை தான் காட்டுறாங்க. அதாவது அரசவையெல்லாம் கூடுவாங்கள்ல, ஸோ எல்லா அரசர் எல்லா சின்ன சின்ன நாட்டு, அதாவது பேரரசர் சிற்றரசர்னு இருப்பாங்களே, அந்த பேரரசர் கூட்டத்துக்காக இந்த சிற்றரசர் எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கான லெட்டர் வந்து இவனுக்கும் வந்திருக்கும். நாமளும் போகணும், நம்ம சார்பாக யாராவது அனுப்பி வைங்க அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் ஆன் சொல்லிட்டு இருக்கான். சேம் டைம் அடுத்து வேற ஒரு அரசராக காட்டுறாங்க. அந்த அரசர் ஏதோ ஒரு லெட்டர் படிச்சுட்டு பக்கத்தில் இருக்க அவங்க பையன்கிட்ட இந்த லெட்டரை படிச்சு பாருன்னு சொல்ல, அதை படிச்சுட்டு இதை பொறுத்த வரைக்கும் என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். என்னோட ரெண்டாவது அங்கிள் என்னோட சொந்த அங்கிள் தான், ஆனால் அந்த மாமாவுக்கு நான் ஹெல்ப் பண்ண விரும்பலை, ஏன்னா அவர் வந்து சரியில்லை, சுயநலமாக திங்க் பண்ணுவார், மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும்னு நினைக்க மாட்டார். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நாலாவது மாமாவுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏன்னா அவர் ரொம்ப நல்லவர், அடுத்தவங்கள பற்றி யோசிக்கிறவர் அப்படின்னு சொல்ல, சரி உன் முடிவை நீயே எடுத்துக்கோ போ அப்படின்னு சொல்லி அந்த பையனை அனுப்பிட்டு அப்பா அப்படியே உட்காந்துருக்க, அந்த அரசரை பார்க்கறக்காக இந்த மினிஸ்டர் மாதிரி இருப்பாங்கள்ல, மந்திரின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒருத்தர் வராரு. உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், அதுக்காக தான் உன்னை வர சொல்லியிருக்கேன். ஒரு புலி வந்து இந்த நாட்டை விட்டு போயிடுச்சு, மறுபடியும் அந்த புலி இந்த நாட்டுக்குள்ளே வரணும்னு நினைக்குது, அதை வந்து விடக்கூடாது, அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அரசர் கேட்க, அப்படியே மந்திரி யோசிச்சுட்டே நிற்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிட்டாங்க. செகண்ட் எபிசோடும் காமெடியாக செம்ம க்யூட்டாக போச்சு. தேர்ட் எபிசோட் புதன்கிழமை தான் ரிலீஸ் ஆகும். புதன்கிழமை விஆர் சீரீஸ் ஃபைனல் எபிசோடு வேறு, கண்டிப்பாக நான் அதை போடுவேன். போட்டுட்டு வியாழக்கிழமை இந்த எபிசோடை நான் போடுறேன். ஸோ அதுக்குள்ளே பெண்டிங் சீரிஸ் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணிடுறேன். லவ் சி சன்செட் வைப்ஸ்லாம் பின்னாடி வந்துகிட்டே இருக்குது. ஆல்ரெடி எல்லாம் வாய்ஸ் ஓவர் பண்ணியாச்சு, வெறும் எடிட்டிங்கு தான் பெண்டிங்கு. எடிட்டிங் முடிச்சுட்டு ஒன்று ஒன்றா அப்படியே அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்கெல்லாம் சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.